ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதிரிகள் செய்யக்கூடிய ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை போன்ற தீய வேலைகளை அவங்க பக்கமே திருப்பிவிடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி எங்களுக்கு வேண்டாதவங்க வந்து எங்கள் மேலே வந்து இந்த மாதிரி தீய சக்தி, ஏவல் பிரயோகம், இந்த மாதிரி செய்வனெல்லாம் செய்கிறாங்க சாமி, அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னே தெரியல சாமி, நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், ஆனால் ஒரு சரியான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது எதிரிகள் அவங்க செய்கிற வேலை வந்து அவங்க பக்கமே திரும்பி போயிடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோகம் தான் இது. எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? பௌர்ணமியில் ஆரம்பித்து அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி நாள் அன்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே அரச மரத்தினுடைய பால், திருகல்லியினுடைய பால், இந்த இரண்டு ம இதனுடைய பாலை வந்து முறையாக ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியில் முறையாக சேகரித்து இதை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு காட்டன் துணியில், சரிங்களா, ஒரு வெள்ளை நிற காட்டன் துணியில் இந்த பாலை வந்து நல்லா தடவி விட்டு, அதாவது வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கையில் தொட்டு தடவிடக்கூடாது. ஏன்னா இது வந்து அந்த பாய்சன் வந்து அந்த இதில் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எதனாவது இந்த ப்ரெஷ்ஷு இந்த மாதிரி எதனாவது வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம், தப்பு கிடையாது. அந்த மாதிரி எடுத்து அதில் நல்லா வந்து நீங்கள் தடவி விட்டுட்டு வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிறீங்க. உலர்த்தி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை எடுத்து சிறிது சிறிது துண்டுகளாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்துட்டு அந்த சின்ன சின்ன துண்டு மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் வந்து அந்த விளக்குக்கு போடுற இது மாதிரி திரி மாதிரி திரிச்சுக்கலாம். திரித்து வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து, நான் அதுக்கு மேலே வந்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். அந்த எந்திரத்தை முறையாக வந்து அந்த பச்சரிசி மாவு மேலே வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முறையாக சம்மந்தப்பட்ட நபருடைய பேரை வந்து பச்சரிசி மாவில் நீங்கள் தலைமாற்றி எழுதணும். இப்போ யார் உங்களுடைய உங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறவங்க, அவங்களோட பேரை வந்து நீங்கள் தலைமாற்றி எழுதி முறையாக அந்த எந்திரத்தினுடைய மையத்தில் ஒரு மண் அகல் விளக்கில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வேப்பெண்ணெய், சரிங்களா, வேப்பெண்ணெய் ஊற்றி முறையாக நீங்கள் வந்து திரி மாதிரி திரித்து வச்சுருக்கீங்களா, இந்த திரியை போட்டு தீபம் ஏற்றி இதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த தீப சுடரை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நீ நான் இந்த வீடியோவில் ஒரு மந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து பௌர்ணமியில் ஆரம்பித்து அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்ய செய்யவே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே அங்கே ஆப்போசிட் பார்ட்டிக்கு உங்கள்கிட்ட இருந்து இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்திகள் எல்லாம் அங்கே ஆப்போசிட் போகிறது நல்லாவே வந்து கண்கூடாவே நீங்கள் வந்து உணர முடியும். சரிங்களா? இந்த மாதிரி வேலை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு போய் அடிக்கிறப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தானாக வந்து அதற்குண்டான பலன் அனுபவிக்கிறப்போ அவங்க தானாக கைவிட்டுருவாங்க. இந்த மாதிரி வேலை செய்கிறப்போ முறையாக இதற்குண்டான தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.